Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வினுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது மொத்தம் தமிழ்ல 100 கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை 85 + 15 அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அந்த 85ல இருந்து 6 அலகுகள் இலக்கண பகுதியில இருந்தும், இந்த 15 அப்படிங்கிறதுல இருந்து 7வது அலகாக இலக்கிய மற்றும் உரைநடை பகுதிகளில் குறிப்பிட்ட தலைப்புகள் மட்டும் 10ஆம் வகுப்பு தரத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதை அடிப்படையாக கொண்டுதான் நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்மளோட டெஸ்ட் சீரிஸ் 85 டேஸ்ல சேர்ந்திருக்க உங்களுக்கு தெரியும். இந்த டெஸ்ட் சீரியஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல்லையும் ஒவ்வொரு சிலபஸ் டாபிக் வைஸ் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மொத்தமாக தமிழ்ல இது வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம ஒன்று ஒன்றாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம ஜிஎஸ்க்கும் உங்களுக்கு ஐஎன்எம், பாலிட்டி, யூனிட் 8ன்னு வீடியோக்கள் என்ன செய்ய போகுது அப்படின்னா வர இருக்கு. ஸோ நீங்க தமிழ்ல மட்டும் இல்லாம ஜிஎஸ்லையும் முழு மதிப்பெண்கள் பெறக்கூடிய அளவுக்கு ஃபுல் அண்ட் டெஸ்ட் சீரியஸும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல இருந்து இணைஞ்சிருங்க. உங்களோட எல்லா விஷயங்களும் எல்லா டவுட்டுகளுக்கும் அதுல வந்து பதில் இருக்கும். ஸோ நம்ம முதல் கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பல உயிர் அப்படின்றத பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கூட்டல் உயிர். அப்ப எப்படிங்க இந்த இவ் அப்படின்ற அந்த உடம்பெடு அந்த மெய் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பல அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் இல்லையா? இ ஐ வழி யவ்வும், ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா வவ்வும், ஏகாரம் வந்துச்சுன்னா எகரமும் வரும் வகரமும் வரும்னு பார்த்தோம். அப்ப இந்த 4 உயிரெழுத்தை தவிர மீதி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அடுத்தது ஆ ஆ உ ஊ இந்த மாதிரி வரக்கூடிய மீதி இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள். அப்ப இந்த லாவை பிரிச்சிங்கன்னா இல்லு கூட்டல் ஆன்னு சொல்லக்கூடிய உயிரெழுத்து. அப்ப இங்கே இவ்வுங்கிற உடம்பிடுமை தோன்றும். அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி பல உயிர் அப்படின்னு புணர்ந்திருக்கும். அடுத்ததா இல்லாது எங்கும் அப்படின்றத சேர்த்து எழுதும் போது கிடைப்பது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல உகரம் போயிருக்கும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இல்லாது எங்கும் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா புணர்ந்திருக்கும். அடுத்து வன்கீரை பிரித்து எழுதும் போது கிடைப்பது வன்மை கூட்டல் கீரை. வன்கீரை பிரித்து எழுதும் போது கிடைப்பது வன்மை கூட்டல் கீரை, ஆப்ஷன் டி. அப்ப ஈறு போதல்ல மை விகுதி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போயிருக்கும். உதித்த அப்படின்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா மறைந்த. உதித்தனா தோன்றிய, அப்ப அதோட எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா மறைந்த. சோம்பல் அப்படின்ற சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் சோம்பல் அப்படின்னா மடி, மடினா சோம்பல், அதோட எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. அடுத்து பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க ஹைக்கூ, சென்ட்ரிக்யூ, லிமரைக்யூ இதெல்லாம் ஒரு குறுங்கவிதைகள்னு சொல்லுவோம். ஆனா மரபு கவிதை அப்படி கிடையாது. அப்ப இதுதான் என்னது அப்படின்னா பொருந்தாதது. அடுத்து பொருந்தா இணை எது? தோல் கருவிகள் அப்படின்னு சொல்லும் போது உடுக்கை, தவண்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தோல் கருவிகள் உடுக்கை தவண்டையா. நரம்பு கருவிகள் யாழ்வினை, காற்று கருவிகள் குழல் சங்கு, கஞ்சிரா அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. கஞ்ச கருவிகள் சாலரா செய்கண்டி. தோல் கருவிகள் வந்து மத்தளம்ல வரும், உடுக்கை தவண்டை வராது. அடுத்து பொருந்தாதவற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லும் போது தோசை வைக்கப்பட்டது, இது செய்வினை தொடரா? படு பட்டதுன்னு வந்துச்சுனால என்னது? செய்யப்பாட்டு வினை தொடர். தோசை வைக்கப்பட்டது செய்யப்பாட்டு வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் அப்படின்றது தன்வினை தொடர். அப்துல் தான் வந்திருக்கான், அப்ப தன்வினை தொடர். அடுத்ததா கவிதா உரை படித்தாள், கவிதா எதை படித்தாள் அப்படின்ற கேள்விக்கு பதிலாக வரக்கூடியது இந்த செய்வினை தொடர் அப்படின்னாலே முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுவாய், ஒரு செய்யப்படு பொருள் இருக்கும், அதுக்கு பக்கத்துல இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாகவோ அல்லது மறைந்தோ வந்திருக்கும். அதுக்கப்புறமா என்ன வரும்? பயனிலை அப்படிங்கிற ஒரு ஆர்டர்ல வரும். கவிதா எழுவாய், உரைங்கிறது செய்யப்படு பொருள், படித்தால் அப்படின்றது பயனிலை. அப்ப இது செய்வினை தொடர். கோவலன் கொலை உண்டான், கொலை உண்டான், கொலை களப்பட்டான் அந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா அது செய்யப்பாட்டு வினை தொடர். அப்போ ஏ மட்டும் தான் என்னது அப்படின்னா பொருந்தாதது. மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. பாடும் குயில் கிடையாது, பேசும் குயில் கிடையாது, குயில் கூவும். பாரதியார் என்ன சொல்வாரு? கத்தும் குயிலோசைம்பார், அதுவே மரபு வலு. அடுத்து கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான், சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. கண்களை இரண்டாம் வேற்றுமை விரிவான ஐ வந்து வெளிப்படையாக வருது. இங்கேயும் கசட தபரன்ற வழி எழுத்து வரும்போது கண்களை கசக்கி கொண்டு அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். கசக்கி கொண்டு பார்த்தான், ஆப்ஷன் சி. அடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடர். ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார். வருவதாக என ஆகன்ற சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினமிகும். எப்போ? வருமொழியோட முதலெழுத்தும் வல்லினமாக இருக்கும் போது. அப்ப வருவதாக கூறி சென்றார், அகர இகர ஈற்று வினையச்சங்களுக்கு பின்னாடி வல்லினமிகும். சந்திப்பிழை இல்லாத தொடர் அப்படின்னா சந்திப்பிழை கரெக்டா எதுவுமே இல்லாம அந்த சந்திலாம் கரெக்டா இருக்கக்கூடிய தொடர் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆப்ஷன் பி. அடுத்து டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் டாக்குமெண்ட்னா ஆவணம். பேட்டன்ட் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? பேட்டன்ட் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? காப்புரிமைன்னு சொல்லுவாங்க. பாசனம் கிடையாது. கில்டுனா வணிக குழு, கில்டுனா வணிக குழு. அடுத்தது மயங்கொலி பிழையற்ற தொடரை காண்க. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். குரல் இந்த குரல் கிடையாது, ஏற்றத்தாழ்வும் கிடையாது. இப்போ முதல் கூற்று தவறு. இங்க ஏற்றத்தாழ்வு தவறு. அப்ப இங்கேயும் பாருங்க குரல் அப்படிங்கிறது தவறு. பேச்சு மொழினாலே நம்ம பேசக்கூடிய வாய்ஸ், அப்ப குரல் ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறதா சரி, ஆப்ஷன் பி. அடுத்து வலுவற்ற தொடர். அருவாமனை கிடையாது, அறிவாள் மனை, அறிவாள் மனை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தாவாரம் அப்படின்றது கிடையாது, தாழ்வாரம். ஒட்டடை அப்படிங்கிறது கரெக்ட், ஒட்டடை எடுக்கிறோம். அடைமழை அப்படின்னு வரணும், அடமழை கிடையாது. அப்ப வலுவற்ற சொல் ஆப்ஷன் பி. அடல் அப்படின்றதனுடைய தவறான பொருள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடல் என்பதன் தவறான பொருள். அடல்னா வலிமை, போர், வெற்றி. கலாம்னால என்ன அர்த்தம் அப்படின்னா போர்னு தான் அர்த்தம். ஆடல் அப்படிங்கிறது தான் இதுல தவறான பொருள். கரி என்பதனுடைய தவறான பொருளை தேர்ந்தெடு. கரின்னா என்ன அர்த்தம்? இறைச்சி. கரினா இறைச்சியா? இந்த இறைச்சியா அப்படின்னா இந்த கரினா தான் இறைச்சி. இந்த கரினா யானை, கருமை, அடுப்பு கறி, கரிய நிற கண்ணன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அப்ப அதுல பொருந்தாதது ஆப்ஷன் பி. அடுத்து அகரவரிசைப்படுத்தி எழுதுக. ஆரம் அழகுணர்ச்சி இரண்டல்ல ஈசன். உயிரெழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய முதலெழுத்து ஆ, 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 இ, ஈ அப்படி இருக்கக்கூடியது ஆப்ஷன் பி. அடுத்ததா பாம்பு, பேரியால், படகம், பிடில். படகம் இப்பு கூட்டல் ஆ, ஃபிடில் இப்பு கூட்டல் இ, பாம்பு இப்பு கூட்டல் ஆ, பேரியாள் இப்பு கூட்டல் ஏ. அப்ப அப்படி வச்சீங்கன்னா படகம், பாம்பு, ஃபிடில், பேரியாள், ஆப்ஷன் சி. அடுத்து மனத்துயர் எல்லாமே மகர வரிசையில இருக்கு. இம்மு கூட்டல் ஆ 1, இம்மு கூட்டல் ஈ 2, இம்மு கூட்டல் உ 3, இம்மு கூட்டல் இது ஏ, இது இம்மு கூட்டல் ஓ. இப்ப எது வரும்? மேடு, அதுக்கடுத்து மொழிபெயர்ப்பு. அடுத்து அகரவரிசைப்படி எல்லாமே வகரத்துல இருக்கு. வாழ்க்கை இதை பிரிச்சிங்கன்னா இவ்வு கூட்டல் இவ்வு கூட்டல் ஆ நெடிலெழுத்து. வேப்பிலையை பிரிச்சிங்கன்னா இவ்வு கூட்டல் ஏ. வெகுளாமை இவ்வு கூட்டல் ஏ குறில். வீடு பேரு இவ்வு கூட்டல் இ. வையம் இவ்வு கூட்டல் ஐ. இப்ப இதை பிரிச்சிங்கன்னா ஆ 1 ஈ 2. அப்ப வாழ்க்கை வீடு பேரு. அடுத்தது என்ன வரும்? இ ஏ ஏ தானே. அப்ப வை வெகுளாமை, வெகுளாமைக்கு அடுத்து வை, வெகுளாமைக்கு அடுத்து ஏ ஏ வேப்பிலை, வேப்பிலைக்கு அடுத்து வையம். Option D. குறிஞ்சி நகர் எங்கே இருக்கிறதுன்றதுக்கு இந்த வழியாக செல்லுங்கள் அப்படின்னு சுட்டி காட்டி சொல்வதற்கு பேரு சுட்டு விடை. விடை 8 வகைப்படும். அதுக்கான வீடியோவும் நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். வெளிப்படை விடைகள் எது அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடைகளாக சுட்டு விடை, மறை விடை, நேர் விடைன்னு இருக்கு. அப்ப இது மூணுமே தான் என்னது அப்படின்னா வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரொம்ப முக்கியமானது. எங்கப்பா வீடு இருக்குன்னா அது அந்த பக்கம் இருக்குது, இது செய்றியா ஆமா இல்லைன்னு சொல்றது. அடுத்து சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்றும் குடிமக்கள் காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. விடைக்கேற்ற வினா, சிலப்பதிகாரம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் சொல்வர். கரகாட்டத்தோட வேறு பெயர்கள் யாவை? Option B. அடுத்ததா சரியான கலை சொல்லை தேர்ந்தெடு. அப்ஜெக்டிவ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நோக்கம், கான்பிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை, அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம், கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னா அரசியலமைப்பு. இப்போ மற்ற எல்லாமே பொருந்தாமல் இருக்கு. ஆப்ஷன் பி மட்டும் தான் பொருந்திருக்கு. அடுத்ததான் விடை வகைகள். கடைத்தெரு எங்குள்ளது அப்படின்ற வினாவுக்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு கூறுறது எந்த வகை விடை? இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ற சுட்டெழுத்துக்களை கூறுவதற்கு பேரு சுட்டு விடை. Option A. அடுத்து பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்தெழுதுக. என் நண்பன் ஏரோப்ளேனில் பயணம் செய்தான். என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். அடுத்து ராமநாதபுரம் சமஸ்தானம் பெரியது. வானூர்தி ராமநாதபுரம் சமஸ்தானம் கிடையாது. ராமநாதபுரம் அரசவை அது பெரியது. வானூர்தி ஒரு அறிவியலாக்கம். திருவிழாவுக்கு முக்கியஸ்தர்கள் கிடையாது, பிரமுகர்கள். ஷாப்பிங் மால் அப்படின்றது என்ன கிடையாது, ஒரு தமிழ் சொல் கிடையாது, அது ஒரு பிறமொழி சொல். சரிங்களா? ஷாப்பிங் மால் தமிழ் சொல் கிடையாது. அடுத்ததா பொறுத்துக்க. கீது அப்படின்னா என்ன அர்த்தம்? இருக்கிறது. இல இலை, உலகம் உலகம், சாப்பிட்டான் சாப்பிட்டான். அப்ப 3 1 4 2 ஆப்ஷன் ஏ. அடுத்து எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. அதிக தொலைவிலிருந்து வருகிறேன். இங்க பாருங்க, ரொம்ப தொலைவிலிருந்து வர்றேன், ரொம்ப தொலைவிலிருந்து வரேன், ரொம்ப தொலைவட்டுல இருந்து வரேன், இதெல்லாமே பேச்சு வழக்கு. ஆப்ஷன் ஏ மட்டும் தான் எழுத்து வழக்கு. திருவள்ளுவரின் புகழ் டேஷை உலகம் அறிந்துள்ளது. உள்ளங்கையில வச்சிருக்கக்கூடிய நெல்லிக்கனி எப்படி வெளியில தெரிஞ்சிருமோ அந்த மாதிரி உலகத்துக்கே என்ன செய்யும் அப்படின்னா தெரிஞ்சிருக்கு. குடத்துக்குள்ள வச்சிருக்கக்கூடிய விளக்குங்கிறது அந்த குடத்துக்கு மட்டும் தான் ஒளி தரும். குன்றின் மேலிட்ட விளக்கு தான் எல்லாருக்கும் என்ன செய்யும், ஒளி தரும். பசுமரத்தாணி போலனா அப்படியே பதிகிறது. கண்ணை இமை காப்பது அப்படின்னா பாதுகாப்பு. கீழ்கண்டவற்றில் 2 சொற்களை இணைத்து உருவாக்கப்படாத சொல்லை கண்டறிக. இப்ப பாருங்க, தலை எழுத்து, தலை கூட்டல் எழுத்து. தலைனாலும் அது வந்து உறுப்பு, ஒரு பகுதியினுடைய உறுப்பு, உடலினுடைய உறுப்பு. எழுத்துங்கிறது ஒரு வழி வடிவம். தலை அப்படிங்கிறதும் விதி அப்படிங்கிறதும் பிரிச்சு எழுத முடியும். தலை அப்படின்றது மகன் அப்படின்றது. ஆனா தலை கூட்டல் வன் அப்படின்னு பிரிக்க முடியாது. அப்ப இதுதான் என்னது அப்படின்னா இணைந்து உருவாக்கப்படாத ஒரு சொல். அடுத்து சந்து பிழையற்ற வாக்கியங்கள். காட்சியை பார். இரண்டாம் வேற்றுமை விதியான ஐக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எப்போனா வருமொழியோட முதல் எழுத்தும் வல்லினமாக இருக்கும்போது. இது சரி.
என ஆகன்ற சொல்லுறுப்புகளுக்கு பின்னாடி வல்லினம் வரணும். இங்கேயும் வல்லினம் வந்திருக்கு. ஆனா இப்ப வல்லின எழுத்து தான் வருமொழி முதல் எழுத்தா வந்திருக்கு. அப்ப இங்க இக்கு வரணும், வரல. அப்ப இது தவறு. ஊருக்கு செல் வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி இங்கேயும் வருமொழி வந்திருக்கிறதுனால வல்லினம் மிகணும், இங்க மிகல. கதவை திற இரண்டாம் வேற்றுமை விரியாயி வெளிப்படையாக வந்திருக்கு. அங்கேயும் வல்லினம் வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அப்ப இது சரி. அப்ப 1 4 மட்டும்தான் சரி. அடுத்து கீழ்காணும் சொற்களில் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து பொருத்துக. கல் குவியல், பழம் குலை, புல் கட்டு, ஆடு மந்தை. 2 4 1 3 ஆப்ஷன் ஏ. அடைப்புக்குள் இருக்கக்கூடிய எழுத்தை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆடை ஆடையை அணிந்தேன், ஆடையை அணிந்தேன். அடுத்தது சிறு சீரு அப்படின்ற சொற்களினுடைய பொருள் தரக்கூடிய தொடரை தேர்ந்தெடு. சிறிய வீடு கட்டி சிறப்பாக வாழ்ந்தான், சிறிய வீடு கட்டி சிறப்பாக வாழ்ந்தான். சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. இங்க பாத்தீங்கன்னா சிறு கரெக்ட் தான், ஆனா என்ன கிடையாது, சீரு அப்படிங்கிறதுக்கு பொருள் இங்க வரல. அப்ப இது என்னது அப்படின்னா தவறானது. ஆற்றங்கரையோரம் கோபத்துடன் அமர்ந்திருந்தான் அப்படின்றதும் இதுவும் பொருந்தாதது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. அடுத்து கூற்று காரணம் சரி. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே, வானமறிந்தது அனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது பாரதியார் பாடினது தான். இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த தமிழை வாழ்த்தி பாடப்பட்ட பாடல் தான் இந்த தமிழ் மொழி நிரந்தரம் அப்படின்ற பகுதியினுடைய அந்த இதுல கொடுத்திருப்பாங்க. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே, வானம் அறிந்தது அனைத்து மணிந்திடும் வன்மொழி வாழியவே அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தொகுப்புலதான் இடம்பெற்றிருக்கு. இதை பாடியவர் பாரதிதாசனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, பாரதியார். அப்ப முதல் 2 கூற்றுகள் மட்டும்தான் சரி, மூன்றாவது கூற்று தவறு. அடுத்து விசும்பு அப்படின்றதனுடைய பொருள் என்னன்னா வானம். ஊழினா யுகம். ஊழ் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழ்னா முறை. ஊழ்னா ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஊழ்னா முறை. அடுத்தது பீடு அப்படின்னு என்ன அர்த்தம்னா சிறப்பு அப்படிங்கிற பொருள் தரும். பீடுனா சிறப்பு. அப்போ 3 4 2 1 ஆப்ஷன் சி. அடுத்து சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுணங்கிய கேள்வியர் அப்படின்னா நுட்பமான கேள்வி அறிவு உடையோர் அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் பி. அடுத்து கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. பேணாமை, பேணுதல்னா பாதுகாக்கிறது. அப்ப அதை டிஜிட்டல் என்னதுன்னா பாதுகாக்காமை. அடுத்து செவிச்செல்வம் அப்படின்னு அர்த்தம், கேள்வி செல்வம் அப்படின்னு அர்த்தம். கேள்வி ஞானத்தால் பெறக்கூடிய அறிவு அப்படின்றது. அப்ப கேட்பதால் பெறக்கூடிய அறிவு. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கந்தனும் வள்ளியும் வந்தான், நல்ல மாணவர் காலையில் படிப்பான், இவன் நேற்று வந்தவன் அல்லன், நாளை நான் வருகிறேன். இங்க பாருங்க, கந்தனும் வள்ளியும் வந்தனர்னு வரணும். முதல் கூற்று தவறு. நல்ல மாணவர் காலையில் படிப்பார், ஏன்னா இங்க அருவிகுதி வந்திருக்கு, அப்ப இதுவும் தவறு. இவன் நேற்று வந்தவன் அல்லன், இங்க கரெக்டா இருக்கு. ஆண் பால் வினை முற்று விகுதி இங்க கரெக்டா இருக்கு. நாளை நான் வருகிறேன், வருவேன்னு தான் சொல்லணும். கிறுக்கின்று ஆண் என்றுனா நிகழ்கால இடைநிலை, இப்ப இதுவும் தவறு. சரியான தொடர் ஆப்ஷன் சி. எதையும் காரணத்தோட படிச்சீங்கன்னா அது மறக்காது. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நான் எழுதுவதோடு இன்று இலக்கிய மேடைகளிலும் இதழ்களிலும் பேசுகிறேன். இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடைகளிலும் பேசுகிறேன், ஆப்ஷன் பி.
அடுத்தது சரியான தொடரை கண்டறி. ஒரு ஊர் ஒரு கடல். ஓர் அப்படின்றது ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி வரணும், ஒரு அப்படின்றது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும். அப்போ ஓர் ஊர் அப்படிங்கிறது கரெக்ட். ஆனா ஓர் கடல் கிடையாது, ஒரு கடல். இங்க பாருங்க, ஓர் ஊர், உயிரெழுத்துக்கு முன்னாடி ஊர், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு. இப்போ ஆப்ஷன் சி தான் சரி. பிழை திருத்துக சரியான எண்ணடையை தேர்வு செய்க. 2 கூட்டல் ஆண்டு ஈராண்டு. ஈராண்டுன்றதை பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது 2 கூட்டல் ஆண்டு. ஆப்ஷன் சி தான் எது அப்படின்னா சரி. அடுத்து கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை கொண்டது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பல்களினுடைய உறுப்புகளுள் சிலவாகும். கப்பலினுடைய முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படக்கூடிய முதன்மையான கருவிக்கு பேர் என்னது அப்படின்னா சுக்கான். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்படுகின்றனர். பாய்மர கப்பலினுடைய பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா பரிபாடல்கள். இதுல கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர் அப்படின்னா கம்மியர்கள், களம் செய் கம்மியர்கள். கப்பலினுடைய முதன்மையான உறுப்பு எறா. பருமல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அடிமரம் தான் வரும், குறுக்கு மரம் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கப்பலினுடைய குறுக்கு மரம் என்னது? பருமல். அடிமரம் எறா. அப்போ ஆப்ஷன் பி. கப்பலை உரிய திசையில் செலுத்துவதற்கு பயன்படக்கூடிய கருவி சுக்கான். பாய்மர கப்பல்ல கயிற்றில் ஏற்படக்கூடிய பழுதினை சரி செய்யக்கூடிய பொருள் என்னது அப்படின்னா மரப்பிசின். அடுத்து ஏற்பாடு அப்படின்றத பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது எல் கூட்டல் பாடு, சூரியன் மறையக்கூடிய நேரம், ஆப்ஷன் ஏ. அடுத்து நமன் இல்லை அப்படின்றத பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது இந்த நீயை பிரிச்சிங்கன்னா இன்னு கூட்டல் ஈ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, நமன் கூட்டல் இல்லை. நீலம் கூட்டல் வான், மகரம் கெடுறது நீலவான். ஓடை கூட்டல் எல்லாம் இ ஐவழி எவ்வும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு உடம்பெடுமை விதி படிச்சிருப்போங்க. ஓடை அப்படின்னு ஐல முடிஞ்சிருக்கு, அப்ப ஈங்கிற உடம்பெடுமை இந்த இடத்துல தோன்றும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்று, ஈயும் ஏவும் சேர்ந்து ஏயாக மாறி இருக்கும். ஆற்றுணா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா, ஆப்ஷன் சி. அடுத்து சிலம்பு அப்படின்னா கால் அணிகிறது, சூழினா நெத்தியில் அணிகிறது, குழை அப்படின்னா காதுல அணிகிறது, அரைஞான்னா இடையில அணிகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல சிலம்பு அப்படின்றது கால் அணிகிறது, சூழினா தலையில அணிகிறது, நெற்றியில் அணிகிறது கிடையாது. குழைனா காதுல அணிகிறது, அரைஞான்னா இடையில அணிகிறது. அப்ப பொருந்தாதது ஆப்ஷன் பி. அடுத்து அல்லல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லல்னா சேறு, அள்ளுதல் கிடையாது. சோ அப்ப இது தவறு. வெறினா அஞ்சு, இது சரி. நந்துனா சங்கு, முத்தம்னா முத்து. அப்ப ஆப்ஷன் ஏ தான் பொருந்தாதது. அடுத்து இதில் தவறான இணை பொக்கிசம் அப்படின்னா செல்வம், ஜாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்புன்னு வரும், ஆப்ஷன் சி தவறு. சிங்காரம்னா அழகு, எழில்னா அழகு, வனப்புனா அழகு, கவின்னா அழகு. அடுத்ததான் சப்பாத்தி கள்ளி, தலை, தாழை, இது ரெண்டும் என்ன சொல்லுவோம்னா இலைன்னு சொல்ல மாட்டோம், மடல்னு சொல்லுவோம். கமுகம், பாக்கு இதெல்லாம் கூந்தல்னு சொல்லுவோம். நெல், வரகு, தாழ், கரும்பு நாணல், தோகை. அடுத்து சந்திப்பிழை, கதையை படித்தேன், இரண்டாம் வேற்றுமை விரிக்கு பின்னாடி இங்கேயும் வல்லின எழுத்து வரும்போது வல்லினம் மிகும், ஆப்ஷன் பி. புலிக்குட்டி அப்படின்றதனுடைய வலுல நிற்கும் போது புலிப்பரல், சிங்க குருளை. மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு, சிங்க குருளை. அடுத்து நெல் நாற்று, நெல் நாற்று. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, இது தவறு. கான்சனன்ட்னா மெய்யெழுத்து. மோனோலிங்குவல் அப்படின்னா மோனோலிங்குவல் அப்படின்றது ஒரு மொழி, டிஸ்கஷன் அப்படின்றது உரையாடல். அப்ப அந்த டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல் அப்படின்றது வரணும். அப்ப சி மட்டும் தான் என்னது அப்படின்னா சரியானது. கற்றான் அப்படின்றதோடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல். கற்றான் அப்படின்றதோடைய வேர்ச்சொல் கல். அடுத்து தந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னா தா. வேர்ச்சொல் அப்படின்றது ஒரு பகுதி, ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும். அதை அதுக்கு மேல என்ன செய்ய முடியாது அப்படின்னா பிரிக்க முடியாது. அடுத்து வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் ஓடு அப்படின்றதோட தொழில் பெயர் என்னதுன்னா ஓடுதல். அழுத்தல் அம்மை கை விகுதிகள் கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா முடியணும். அடுத்து வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. ஓடு அப்படின்னா ஓடி, இகரத்திலையும் உகரத்திலையும் என்ன செய்யணும் முடியணும். ஓடி ஓடி முடித்தான். அடுத்து அகர வரிசையில கொடுத்துருக்கிறது எல்லாத்தையுமே உயிரெழுத்துக்கள்ல தான் இருக்கு. ஆ 1, ஆடு 2, ஈ 3, ஈதல் 4, உயிர் 5, ஊக்கம் 6, உ உ ஏ ஏ தானே. அப்போ எளிமை 7, ஏது 8. அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னா 5 9, அடுத்து ஒழுக்கம் 10, ஓசை 11, அவ்வை 12. அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்ததா பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படிங்கிறதா என்னது அப்படின்னா அடுத்த கொஸ்டினாகவும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இந்த அகர வரிசை தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா என்ன தெரியணும் அப்படின்னா மெய்யெழுத்துக்களினுடைய வரிசை அப்படிங்கிறது தெரியணும். அது தெரியல அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னா பண்ண முடியாது. அடுத்து கொடுத்துருக்கிறது எல்லாமே ககர வரிசையில கொடுத்துருக்காங்க. கூங்கிறத பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் உ, கோவை பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஓ, கவையை பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ, கைமென் அப்படின்றத பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஐ. அப்ப அப்படிலாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கவை 1, அடுத்ததா பாத்தீங்கன்னா குருத்து 2, அடுத்து கொழுந்தாடை 3, கைம்பெண் 4, ஆப்ஷன் பி. அடுத்து அகரவரிசைப்படுத்தி எழுத்து ரெண்டல்ல உரைநடை ஐயம், இதெல்லாமே உயிரெழுத்துக்கள்ல தான் இருக்கு. கண்டிப்பா அ ஆ இ இல்ல தான் ஆரம்பிக்கணும். அப்ப ரெண்டல்ல 1, அடுத்ததா உரைநடை 2, எழுத்து 3, ஐயம் 4, ஆப்ஷன் சி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பரணி பாடும் இலக்கியம் பகைவரை வென்றதே ஆகும். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும், ஆப்ஷன் டி. அடுத்து நாட்டுப்புற பாடல்கள் அறிதல், அறிதல் வழி மக்களின் உணர்வு. நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல், ஆப்ஷன் பி. அடுத்து அப்துல் நேற்று வந்தான் அப்படின்றது தன்வினை, நேற்றுக்கே அவன் வந்துட்டான். வருவித்தான் அப்படின்னா அது பிறவினை. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அப்துல் நேற்று வந்தான் அப்படின்றது. இங்க பாருங்க, அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லும் போது அது தன்வினை, நேற்று வருவித்தான் அப்படின்னு சொன்னா அது பிறவினை, ஆப்ஷன் சி. அடுத்து மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்ற ஓமை கூறக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா சோகம், அதாவது வாட்டம். மலைமுகம் காணாத பயிர் எப்படி இருக்கும்னா வாடி இருக்கும். குன்றேறி யானை போர் கண்டற்றால் அப்படின்னு சொல்லும் போது குன்றின் மேல ஏறி யானை போரையை பார்க்கும்போது என்னது நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். யானை சண்டை நடக்குதுன்னு தெரியுது, அதுக்கு பக்கத்துல நிக்கிறது நமக்கு பாதுகாப்பு இருக்காது. அடுத்தது கில்டுனா வணிக குழு, பாசனம் கிடையாது. இரிகேஷன் அப்படின்னா பாசனம், காப்புரிமை அப்படின்னா பேட்டன்ட், டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம்ன்றதான் சரியாக பொருந்திருக்கு. அடுத்து ஊர் பேரினுடைய மருவு சைதாப்பேட்டைன்றது சைதை, சைதாப்பேட்டைன்றது சைதை. மயிலாப்பூர் அப்படின்றதனுடைய மருவு மயிலை. அடுத்து திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள்னு சொல்றாரு. திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் என்று கூறினார், ஆப்ஷன் ஏ.
அடுத்து சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை எழுதுக அப்படின்னா கு ஆண்டாள் கமா போடணும் ஒரு எழுவாய்க்கு பக்கத்துல, அதுக்கப்புறம் எண், வீட்டு கதவு எண், தெரு, அதுக்கப்புறமா திருவள்ளூர். அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடு. பாம்பு வீட்டுக்குள் புகுந்தது, புகுந்துருச்சு, ஏற்கனவே வந்துருச்சு. இத்தீட்டிருன்னு இறந்த காலம், இங்க எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, தவறு. இன்று வீட்டுக்குள் புகுகிறான், இன்னைக்குதான் அவன் உள்ள வர்றான். கிறுக்கின்றான் இன்று நிகழ்காலம், அப்ப இது சரி. காலையில் பள்ளிக்கு புகுவேன், காலங்காத்தாலதான் ஸ்கூலுக்கு போவேன். இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலை, இது சரி. நேற்று பள்ளிக்குள் புகுந்தான், இத்தீட்டிருன்னு இறந்த கால இடைநிலை, அப்போ ஆப்ஷன் டியும் சரி. இதுல தவறான இணை ஆப்ஷன் ஏ. இலக்கண முறைப்படி இவற்றுள் சரியான காலத்தை காட்டுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேற்று வந்தான், வருவான் தவறு. நேற்று வந்தான்னு தான் சொல்லணும், வரப்போகிறான் அப்படின்னா இனிமேதான் சொல்லணும். இப்ப நேற்று வந்தான் தான் சரி. பொய்கை ஆழ்வார் டேஷ் பாமாலை சூட்டுகிறார். எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? சரியான வினா சொல், எதற்காக அப்படின்னு சொல்றாங்க. பெண்ணுக்குரிய கடமை டேஷ் யாது? Option B. அடுத்து செல்வி ஆடினாள் அப்படின்றதுல அந்த வியை பிரிச்சீங்கன்னா இவ்வு கூட்டல் ஈ, இது உயிர் ஈறு. ஆ அப்படின்றதும் உயிர்ல ஆரம்பிச்சிருக்கு, அப்ப உயிர் ஈறு மெய் முதல்னு வரணும், இது தவறு. இங்க கோல் அப்படின்னு சொல்லும் போது மெய்யில முடிஞ்சிருக்கு, உயிர்ல ஆரம்பிச்சிருக்கு, மெய்யீறு உயிர் முதல், இது சரி. பாலை ஐல முடிஞ்சிருக்கு, உயிர் ஈறு மெய் முதல், இந்த தீயை பிரிச்சீங்கன்னா இத்துல ஆரம்பிக்குதா, அப்ப இதுவும் சரி. மண் சரிந்தது மெய்யில முடிஞ்சிருக்கு, இந்த சாவை பிரிச்சீங்கன்னா மெய்யில தான் ஆரம்பிச்சிருக்கு, இச்சு கூட்டல் ஆணு மெய்யில ஆரம்பிச்சிருக்கு, அப்ப இதுவும் சரி. ஆப்ஷன் ஏ தான் தவறு. அடுத்தது ஆறு அப்படின்றது என்னையும் எதை குறிக்கும்? ஆறு அப்படின்றது வழி நதி, வழி நதி. திங்கள் அப்படின்றது மாதத்தையும் நிலவையும் குறிக்கும். ஓடு அப்படின்னா விரைவாக நடக்கிறது அல்லது கூரையினுடைய ஓடு, ஓட்டு வீடு அதை சொல்லுவோம். நகைன்னு அர்த்தம் சிரிப்பு அணிகலன், இது ரெண்டையும் குறிக்கும். அப்போ 2 4 1 3 ஆப்ஷன் சி. வரி அப்படின்னு என்ன அர்த்தம்னா அரசுக்கு செலுத்துறதும் வரிதான், வரிசை அப்படிங்கிறதும் வரிதான். அடுத்து வெறிக்கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே, இவ்வடிகள் உணர்த்தக்கூடிய பொருள் என்னன்னா மனம் கமலக்கூடிய வயல்ல உழுவர்கள் வெள்ளமாய் உழுதிருந்தனர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆப்ஷன் ஏ. அடுத்து கூற்று காரணம், சுரதாவினுடைய இயற்பெயர் ராஜகோபாலன், சரி. இவர் தன்னோட பெயரை வந்து பாரதிதாசன் மேல உள்ள அன்பை வந்து காட்டுறதுக்காக சுப்புரத்னதாசன் மாத்திக்குவாரு, சரி. இவர் ஓமை கவிஞர்னு சொல்லுவாங்க. இவர் பாடல்கள்ல ஓமைகளை பயன்படுத்த மாட்டாருன்னு கொடுத்திருக்காங்க, தவறு. அது பயன்படுத்துறதுனாலதான் அவர் பேர் ஓமை கவிஞர். அப்போ 4 மட்டும் தவறு, ஆப்ஷன் சி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தேர்வு செய்க. எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னு என்ன அர்த்தம்? காபிக். எபிக்னாலே காப்பியம். டிவோஷனல் அர்த்தம் பக்தி இலக்கியம். ஃபாரஸ்ட்ரி அப்படின்றதனுடைய பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் வனவியல். அடுத்து பசுமண் களம் அப்படின்னா சுடாத மண்களம். சுட்டிருந்தாதான் அது என்னது அப்படின்னா மண்பாண்டம். சுடலைன்னா அது பசுமண் களம். பசுமண் களத்து நீர் பெய்தறியே அற்று அப்படின்னு சொல்லி சொல்வாரு. கட்டுரையை படித்தான்றது எவ்வகை தொடர்? இரண்டாம் வேற்றுமை விரி வெளிப்படையாக வந்திருக்கு. அப்ப இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்தாலே அது வேற்றுமை தொடர். வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு அமெரிக்கால இருக்கக்கூடிய மின்னசோட்டா இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. யார் அப்படின்னா தனிநாயகம் அடிகள் அதை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து பழம் அப்படின்றது பழத்தோப்பு, பழம் தோப்பா பழக்குலை.
எறும்பு எப்படி போகும்? சார சாரையா போகும். வாழை தோப்பு, புல் கட்டு. இப்ப 2 3 4 1 ஆப்ஷன் பி. அடுத்ததா செரு அப்படின்னா என்ன அர்த்தம்? வயல். வித்துனா விதை. யானர் அப்படின்னா புது வருவாய். வட்டினா பனையோலை பெட்டி. ஆப்ஷன் சி தான் சரி. இயற்கை வங்கூலாற்ற, வங்குல்னா காற்று. Option C. ஒருமை சொல் இது பழம் அன்று. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. இப்ப நமக்கு தெரிஞ்சிருக்கும் எதுக்காக அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்மளோட டார்கெட் அச்சீவர்ஸ்ல நம்ம போட்டிருக்கோம். குரூப் 4 தேர்வுக்குள்ள நீங்க டெய்லி ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கனாலே உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இந்த புதிதாக அமைக்கப்பட்ட தேர்வு திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கும். ஸோ தயவு செய்து பாருங்க. நம்மளோட டார்கெட் அச்சீவர்ஸ்ல போடப்பட்டிருக்கக்கூடிய டெஸ்ட் சீரிஸை யூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் 4ல முழு மதிப்பெண் பெறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.